இதில் என்னன்னா, அதில் வெளிப்பக்கத்தில் வெளிப்பக்கத்தில் சந்தோஷம் விட்டு உள்ள அப்படி கும்பலச்சார பையன் ஆட்டு வீட்டுக்கு வரும்போதே பாருங்களேன், வாங்க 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 வாங்க, உங்களைத்தான் வழி மேலே வழி வச்சு காத்திருந்தேன், வாங்க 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 வாங்க, மாத கடைசியில் வந்திருக்காங்க, இன்னொருத்தர் சனியம் பிடிச்சவே உயிரை வாங்க வந்திருக்காங்க, வாங்க வாங்க வாங்க. ஏம்மா என்ன நாலு பேரே வந்திருக்கீங்க? இல்லை குடும்பத்தோடு வரலாம்னு நினச்சேன், நாலு பேர் தான். குடும்பத்தோடு வருவீங்களா? குடும்பத்தோடு வாங்க வாங்க. ஒரு வாரம் இருந்துட்டு தான் போகணும், நாங்கள் ஒரு மாதம் இருந்துட்டு தான் போவோம். செத்தது போ, இன்னைக்கு கொண்டுட்டு ஆளை போகிறீங்க போல. எதுக்கு உள்ள ஒன்று வெளியே ஒன்று, உள்ள ஒன்று வெளியே ஒன்று, இப்படியே இருக்கிற நேரத்தில் போலியான இந்த நகைச்சுவை உணர்வுல கொஞ்சம் உண்மையான நகைச்சுவை கொடுக்குறதான். அதுலையும் சொல்லுவாங்க, என்னங்க அவங்க அண்ணன் வந்தால் கோழி அடிக்கிறா, எங்கள் அண்ணன் வந்தால் என்னைய போட்டு அடிக்கிறா, என் நிலைமை பாருங்க. குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சம் அப்படி குழப்பங்கள் இருக்கச்சு. அப்புறம் இன்னும் சொல்லுவாங்க, அம்மா சொல்லியிருக்கு வீட்டுக்காரம்மா, எங்க நான் எங்கள் அப்பா பார்த்துட்டு வரேன், ஒரு ரெண்டு நாள் ஆகும், பிள்ளையெல்லாம் பத்திரம் பார்த்தா அவங்க டியூஷன் அனுப்பி சாப்பாடுலாம் ரெடி பண்ணி வாங்கி போயிடுச்சு. ரெண்டு நாள் கழிச்சு வருது, என்ன பிள்ளையெல்லாம் டியூஷன் போய் சாப்பாடு, ஆமாம் பிள்ளைய நொல்லை என்றுக்கிட்டு அவங்க பிள்ளையாடி பூரா அளவுகள் குரங்கு மாதிரி அங்கிட்டு ஒருத்தன் தவிர அங்கிட்டு ஒருத்தன் தவிர உயிரை வாங்குறாங்க. ஒரு நிமிஷம் வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்கம்மா, ஓடி ஓடி தெருவில் தெருவில் விளையாண்டுக்கிட்டே அடிச்சு அடிச்சு இழுத்து வர முடியலை, போட்டு வெளு வெளு வெளுத்து காதில் ரத்தம் பூரா ரூமில் அடைச்சி வச்சிருக்கேன், போய் பாரு. இந்த அம்மா போய் பார்த்துருக்கு, அட சனியம் பிடிச்ச விலை இந்த ரெண்டு பிள்ளைகள் எடுத்த தெருவுக்கார வீட்டு பிள்ளை அதை ஏண்டி அடிச்சு நம்ம வீட்டுக்குள்ள வச்சா அப்படி. அப்படி இவங்க வந்து காயா வெளியே தெரிஞ்சதுனால பிள்ளைகளை பூரா ஆயாட்டை விட்டு போனதுனால யாரு அப்பா யாரு என்னன்னு அவ்வளோ குழப்பத்தில் இருக்காங்க. ஏன்னா முன்னெல்லாம் அந்த ஒரு வாழ்த்துவாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ்வு. இவன் தப்பா புரிஞ்சுக்கிறான், பதினாறு குழந்தை வாழன்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு பத்து வருது. அதனால எத்தனை குழந்தை தெரியாம பாட்டு வாழ்ந்துட்டு இருக்காது.